அட காக்கா கோலம், அட காக்கா கோலம், அட காக்கா கோலம் கருங்கோலம், அட பொட்டிக்காரங்கோலம் அலுங்கோலம், அட வந்தாரையா பெருமாள் வந்தாரையா, வந்தாரையா ஐயா. அட கொத்து கொத்து கோமாளி, அட கொத்து கொத்து கோமாளி, அட கொத்து கொத்து கோமாளி கொண்டகே போயா, அட கொங்கான கோஷித்த இளம் தூக்கின்னு போயா.
சந்தனத்தை பூசி கொள்ளுங்க. பெரியோர்களே பெரியோர்களே சந்தோஷமா கதையை கேளுங்க. வந்தனா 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 வந்த சொன்னா குந்தனா.
யாரா
ஒண்ணுமே தெரியல.
தெரியாது. இருக்கு இருக்கு. ஆ சொன்னையா வச்சுக்க.
ஓடு ஓடு. ஓடிடேன் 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 ஓடிடேன்.
பண்ணி அஞ்சாறு மாசம் ஆச்சு.
ஓய், எப்படி எப்படி பண்ணி அஞ்சாறு மாசமா?
பண்ணி அஞ்சாறு மாசம் ஆச்சு. ஆமா.
என்ன பண்ணி முழுகாத இருக்குதா?
ஓ இல்லையா, அந்த வேலை பண்ணி அஞ்சாறு மாசம் ஆச்சு.
ஓ அப்படியா?
ஆமா.
இன்னும் அறிவீர்கள் சபையோர்களே, இன்னும் ஆணாக பிறந்த அப்பன்மார்களும், இன்னும் அரும்பெரும் தாய்மார்களும், இன்னும் சிறியோர் பெரியோர், இன்னும் யாவற்ற பேர்களும், இன்னும் எங்களது நாடகத்தை காண வந்த அன்பான ரசிகர்களுக்கும், இன்னும் அருமை பெருமை தாய்மார்களுக்கும், இன்னும் சிறு கலைமகள் நாடக சபா, இன்னும் கிராமிய தெருக்கூத்து, இன்னும் மதிப்பும் மரியாதைக்குரிய இன்னும் அனைத்து ரசிகர்களுக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.
சபையோர்களே, சார்பாக
இன்னும் அப்படியாக இருந்துவிட்டால் இன்னும் விடா முயற்சியாக நமது நாடகத்துக்கு இன்னும் உறுதுணையாக இருந்து உள்ளூர் பொதுமக்கள், வெளியூர் ரசிகர்கள், அனைத்து நண்பர்களும் எங்களுடைய நாடகத்தை காண வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இன்னும் மனமார்ந்த நன்றி.
ஆ ஆ
வணக்கம் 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 வணக்கம். அப்படியாக இருந்து விட்டாலும் நம்மளை தேடி யாரோ ஒரு வருகிறார். அவர் யாரு, எங்கிருந்து வருகிறார், சந்திப்போம், அப்புறமா மீண்டும் பேசுவோம். வருகிறார் வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார். செத்து போன எம்ஜிஆர் இப்பயா வர்றாரு.
நம்ம ஊருக்கு யாரோ புதுசா வந்திருக்கிறாங்க, அதனால அவர் யாரு என்னன்னு விசாரிச்சுட்டு வந்துடுறேன். அப்படியா? போலாமா?
போடு.
வாங்க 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 வாங்க.
வணக்கம் வணக்கம். என்னடா காலை பிடிச்சோன்னா டர்ன்னு டாரஸ் லாரியாட்ட வர்றான்.
யோ, அது எதை பிடிச்சிட்டு இழுத்த?
ஓய், ஆறுது
இல்லடா தம்பி, இந்த பந்த காலம்னு நினைச்சேன், இப்பதான் தெரியுது அது கூத்து பார்க்க வந்த காலம்னு.
ஆ ஆ யோ, அது இருந்தாலும் எங்க ஊருக்கு புத்தம் புதுசா வந்திருக்கிற, அதனால ஒரு மதிப்பு மரியாதையா வாங்கன்னு கூப்பிட்டா மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, உட்கார்ந்தா
சரி, ஓஹோ, உனக்கு வணக்கம். வாயில வணக்கம்.
என்னையா பழக்கது?
உனக்கு நல்லா மதிக்க தெரியல தெரியல.
மதிக்க தெரியல. ஏயா, தமிழரோட பண்பாடு எப்படி தெரியுமா?
ஏடா டேய், எப்படி எப்படி?
வந்தவங்கள வாங்க வாங்கன்னு கையெடுக்கிறதா தமிழோட பண்பாடு.
ஓ, வந்த உடனே உங்களை கையை எடுத்துருவீங்க.
என்ன கையெடுக்கிறதா?
ஏண்டா தம்பி, நீ வந்த உடனே ரெண்டு கையை எடுத்துட்டா நான் என்ன மண்டி போட்டு நாய் மாதிரி சோறு திங்கிறதா?
ஓய், ஆ எடுத்துட்டா ஐயோ, அப்படி இல்லையா?
வேற?
தமிழோட பண்பாடு அப்படிதான்.
ஓ அப்படியா?
ஆமா.
ஓ
ஹோ ஜெயா பாஸ்.
சரி தம்பி.
ஓய்,
டேய், அதாவது மதிக்கிறதா இருந்தா அப்படி கிடையாது.
எப்படி எப்படி எப்படி?
ஆனா உங்க காலத்துல,
எங்க அக்காலத்துலயா?
ஏ அந்த காலத்துல, ஆமாமா, முன்னோர்கள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு ஒரு உரமுறையா போனா முன்னெல்லாம் பெரியவங்க எப்படி கூப்பிடுவாங்க?
ஓ, அந்த காலத்துல. எப்படி? ஆ போனா எப்படி கூப்பிடுவாங்க?
ஆனா வாங்க வாங்க, அட ரெண்டு ரெண்டு நசுந்தேரா,
வாங்க வாங்க. ரெண்டு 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 ரெண்டா நஸ்மியா பையா.
காயத்ரியா
அப்பா அம்மாலாம் நான் நல்லா இருக்காங்களா?
எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க.
அப்பா அம்மா, பொண்டாட்டி பிள்ளைங்க, பாட்ட மாட்டி நல்லா இருக்கிறாங்களா? நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு கேட்பாங்க முன்னையெல்லாம்.
நல் ஆமா. முன்ன எப்படி
இப்பெல்லாம் அப்படி கிடையாது. யாராவது ஒரு மனுஷனை பார்த்துட்டா போதும், ஒரு ஒரு உரமுறையை பார்த்துட்டா போதும்.
பார்த்து விட்டா போதும். ஆ hello sir, hi.
Hello sir, hi.
நான் காலையிலேயே பெண்டுனேன்.
முதல் வந்து எடா
அட இல்லப்பா, அது போய் முன்னாடி எல்லாம் வாங்க வாங்க நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்பாங்க.
ஆ ஆ சரி,
இந்த மாதிரி ஆயா காலத்துல, இந்த மாதிரி தொட்டாம காலத்துல எல்லாம்
தொட்டாம காலத்துல மரியாதை.
மரியாதை மரியாதை மரியாதை.
மரியாதை பெரியவங்க பெரியவங்க காலம்.
சரி,
அதாவது இப்போ அதெல்லாம் போய் இப்போ ஒரு மனுஷனை பார்த்துட்டா உரம்பரையை பார்த்தாலும் சரி, ஒரு நண்பனை பார்த்தாலும் சரி, hello sir, hi sir, ஏய் நல்லா இருக்கிறியான்னு கேட்கறதா?
போய் ஆ சரி, hello sir, என்ன ஆயி வாங்க sir, how are you, hi.
ஆ, நீ இங்கிலீஷ் படிச்சிருக்கிறியா?
படிச்சிருக்கிறேன்பா, படிச்சிருக்கிறேன்.
கூடி மட்டும் படிச்சிருக்கிற. என்ன படிச்ச?
நான் டென்த்து.
என்ன படிச்ச?
டென்த்தியா?
நானும் தான் டென்த்து.
என்னது? யோ டென்த்தியா?
அதுதான்டா தமிழ்ல சொன்னா டென்த்து, இங்கிலீஷ்ல சொன்னா டென்த்து.
என்னதியா? டென்த்து. ஆமா.
டென்த்துடா.
யோ, தமிழ்ல சொன்னா பத்தாவது, இங்கிலீஷ்ல சொன்னா டென்த்து.
ஆ ஆ இப்போ மாத்திட்டியா?
மாத்தியாச்சு.
சரி பரவாயில்ல. அண்ணா நல்லா இருக்கிறியா?
ஆஹா, நல்லா இருக்கிறேனா?
சரி நான் யாருன்னு கேட்குறேன்.
ஆமா.
சரி கேளு, நல்லா விவரமா கேளு.
நீங்க யாரு? உங்க ஊரு பேர் என்ன சொன்னா தெரியுமா?
ஓ அப்படியா தம்பி, எங்க ஊரு புதுக்கோட்டை.
ஆமா. ஓ, உங்க ஊரு புதுக்கோட்டை.
ஆமா புதுக்கோட்டை.
ஆஹா.
பேரு
உங்க பேரு?
சுப்பிரமணி.
ஓ, சுப்பிரமணி.
ஏய், புதுக்கோட்டை சுப்பிரமணிங்கிறான், சூப்பரமணிங்கிறான்.
ஓ, புதுக்கோட்டை சுப்பிரமணி கோமாளி நீங்க தான்.
ஆமா.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். ஓ, என்ன பண்ற?
அதிகமா குளுக்குனா எனக்கு நரம்பு பிடிச்சிக்கும்.
அப்படியா?
ஆமா.
சரி அண்ணா, நீ என்ன கேக்குற?
தம்பி, புதுக்கோட்டை சுப்பிரமணி நான் தான்.
ஆமா.
உங்களையெல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள புதுசா இருக்கிறீங்க.
ஆமா, நாங்க தான் புதுசா இருக்கிறோம்.
ஆமா.
ஆ,
நீங்க யாரு ஓயா?
யாரும் ஓயாவா?
டேய் யாருங்க ஐயா? டே அப்பா யாருங்க ஐயா?
யோ ஏயா, எங்களை பார்த்தா நாங்க ஆட்டோ எடுத்துட்டு ஒரு பதினஞ்சு பேர் வருவோம். அந்த பதினஞ்சு பேர் வந்தோடனே எங்க மூஞ்சில பார்த்தாவே கண்டுபிடிச்சிருவோம் ஊருக்காரங்க. நீ மட்டும் தான் எங்களை யாருன்னு கேக்குற.
ஓ, இங்க இருக்கிறீங்களே, உங்களை பார்த்து கேட்டா போதும்,
நாங்க யாருன்னு அவங்களுக்கே தெரியும், சொல்லிடுவாங்க.
அவங்களே சொல்லிடுவாங்க.
நீ மட்டும் தான் கேக்குற.
உன் உன்னை பார்த்து நான் ஒருத்த மட்டும் தான் நீ யாருன்னு கேட்டுருக்கிறேன்.
கேட்டுவிட்ட எங்க மூஞ்ச பாரியா, என்னை கூட விடு, முன்னாடி உட்கார்ந்து மூணு பேர் மூஞ்ச பாரு.
ஏய், பொட்டிக்காரரை பார்த்தாவே தெரிஞ்சு போச்சு, மத்தாளக்காரனை பார்த்தா அதுக்கு மேல தெரிஞ்சு போச்சு, கொள்ளக்காரரை பார்த்தா அதுக்கு மேல தெரிஞ்சு போச்சு.
எப்படி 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 தெரியுது? எப்படியா தெரியுதா? என்ன தெரிஞ்சு போச்சு? என்னையா தெரிஞ்சு போச்சு?
ஓ வேட்டி கட்டிருக்கிறீங்களா?
என்னையா உனக்கு தெரிஞ்சு போச்சு?
ஓ, நீங்களாம் யாருன்னு பார்த்தா அப்படி ஒண்ணு என்ன போர்டே எழுதி வச்சிருக்கிறீங்க தெரியறதுக்கு?
அப்ப எங்களை பார்த்தா தெரியல அண்ணா.
தெரியல.
நாங்க தான்.
அந்த மூஞ்சி முகரையெல்லாம் பார்த்தா கூட உனக்கு தெரியாதா?
ஐயா
ஏயா ஏன் மூஞ்சி பார்த்து நீ கண்டுபிடிக்கல? ஏயா
என்னடா எந்த இடத்துலயுமே எழுதி கட்டலையே.
யோ இல்லையா, நாங்க யாருன்னு கேக்குற.
ஆமா,
நாங்க தான் கூத்தாடிங்க.
என்ன நீங்கெல்லாம் சூத்தாடுறீங்களா?
யோ கூத்தாடுறீங்களையா?
அப்புறம்
நாங்களோ கலை பித்தர்கள்.
அட ஓ, நீங்கெல்லாம் பித்து பிடிச்சுவீங்க.
என்னையா
என்னடா பாட்டு?
யோ, நாங்க பதினஞ்சு பேர் வந்திருக்கிறோம் ஆட்டோல.
ஆ ஆ எதுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கா?
யோ இல்லையா, பதினஞ்சு பேர் ஆட்டோல வந்திருக்கோம்.
ஆ ஆ
விடிய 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 ஆட்டோ தூக்குவோம்.
ஆட்டோ தூக்குவீங்களா?
ஆமா.
நீங்க ஆட்டோ தூக்கணும்னா நாங்க கொட்டையை பிதுக்குவோம்.
யோ, ஆட்டத்தை துவக்கம் செய்வோம்.
ஆ யோ, என்னையா அப்படி ஆட்டத்தை தூக்கம் பண்ண?
யோ, நாங்கள கவலை போக்கும் கலைத்தரு கூத்தாடிங்க.
ஆனா இந்த ஊர் ஊருக்கு திருவிழா போட்டா விசேஷம் பண்ணா போய் ஆடுவீங்களா அவங்களா?
நாங்களே தான்.
ஆனா ஆம்பளை வேஷம் பொம்பளை வேஷம் போட்டுட்டு ஆடுவீங்களா அவங்களா?
நாங்களே தாயா.
கூத்தாடுறீங்களா?
நாங்களே தாயா.
ஆட
ஏழ்ரா
ஏழரை சூடு வச்சு அரிசி செவிட்டு கூதா?
யோ இல்லப்பா, நாங்களா கவலையை போக்கும் கிராமிய கலை கூத்தாடிங்க.
ஓ அப்பா, உங்களை தான் தொலைவிட்டே இருந்தேன்.
எங்களையா?
எதுக்கு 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 எதுக்கு?
யோ எதுக்கு சொல்லுவேன்?
உங்களெல்லாம் கொண்டுட்டு போய் எங்க ஊர்ல வச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
யோ என்னத்தையா?
ஆனா உங்க கூத்தை கொண்டுட்டு போய் எங்க ஊர்ல வைக்கலாம்னியா?
அட உங்க ஊர்ல.
ம்,
சரி சரி, நாங்க தான். என்ன என்ன சமாச்சாரம்?
பாரு, எங்க ஊர்ல அடுத்த மாசம் மாதிரி திருவிழா.
ஓ உங்க ஊர்ல.
ஆமா, அதனால உங்களால கொண்டுட்டு போய் எங்க ஊர்ல ஒரு நைட் நாடகம் வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரி, நாடகமா?
ஆமா, என்னென்ன கூத்து தெரியும்?
ஏ இப்போ வேலைப்பா ஊத்து கொடுக்க வந்திருக்காங்கப்பா, மரியாதை கொடுக்கணும்ல.
என்ன
உட்காருங்க சார்,
ஓ மரியாதை அப்படி சொல்லணும்ல.
மரியாதை.
ஏய் உட்கார், இப்படி மதிப்பு மரியாதையோடு பேசணும்.
ஓய்
உட்காரு. ஏய், என்ன கீழே வச்சு உட்கார வச்சிருக்கிறேன்னா?
ஓய், ஏயா
ஏய் கேனம், ஏன்டா போய் கீழே உட்கார வச்சிருக்கிற?
சரி சரி, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க. என்ன தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
ஏய் என்ன இது?
Lemon juice, lemon juice.
Lemon juice. ஆஹா,
அது பச்சை காயா இருந்துச்சா?
ஃபர்ஸ்ட் சரி, லெமன் ஜூஸ் தானே?
ஆமா,
ஃபர்ஸ்ட் நீ குடி, அப்புறமா நான் குடிக்கிறேன்.
சளி பிடிச்சிக்குங்க.
நான் இப்பதான் குடிச்சிட்டு வந்த வயிறு.
ஏய் சளி பிடிச்சிக்கும்டா.
ஆகிற முண்டையா? ஏய் தீப்பெட்டி இருந்தா
ஆமா ஆமா, பெருச்சு வச்சிருங்க.
குடும்பா.
யோ எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு, அதனால குடிக்க மாட்டேன்.
எப்ப இருந்து எத்தனை பேர் இப்படி கிளம்பி இருக்கிறீங்க?
இப்பதான் வர்றப்ப நாங்க ஒரு பதினஞ்சு பேர் வந்திருக்கிறோம்.
சரி பரவாயில்ல தம்பி, அதெல்லாம் போனா போகட்டும்.
ஆ சரி அண்ணா.
சரி, நான் புதுக்கோட்டை சுப்பிரமணி, நீங்க நாடகக்காரங்க, உங்களுக்கு என்னென்ன நாடகம் தெரியும்?
ஆ ஆமாங்க, அதுக்கெல்லாம் தனி வாத்தியார் இருக்கிறார்.
ஓ, அதுக்கு தண்ணி போட வாதியா இருக்கிறானா?
யோ தண்ணி போடுற வாத்தியார் இல்லையா?
ஆ
என்ன நாடகம்னு கேளுடா.
ஏயா யோ எங்களை பார்த்து நாடகம் முடியும்னு சொல்றிய, உனக்கு என்ன நாடகம் வேணும்?
ம் ஆமா. ஓ, எனக்கு என்ன நாடகம் வேணும்னு கேட்குறேன்.
ஆமா,
எங்க ஊர் ஒரு கூத்து ஆடுற மாதிரி இருந்தா நாங்கள் எல்லா கூத்தும் பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு.
ஆடுற மாதிரி இருந்தா சலிச்சு போச்சு.
அதனால எங்க ஊர்ல ஒரு வித்தியாசமான நாடகம் ஆடணும்.
அதனால வித்தியாசமான சரி ஆடிடலாம் சொல்லு,
ஆமா, அப்பேற்பட்ட நாடகம் என்ன நாடகம்னு கேளு.
என்ன நாடகம்?
யாரும் பார்க்காத பாட்டு,
அடே
அடாடாடாடா பாட்டு, ஆட்டம்,
யாரும் கேட்காத பாட்டு, யாரும் ஆடாத ஆட்டம், யாரும் பேசாத வசனம், இது மாதிரி புதுசா ஏதாவது ஒரு கதையில பாடி ஆடிட்டீங்கன்னா உடனே எனது எடுத்து நான் உனக்கு தரேன்டா.
ஆஹா ஆ என்னத்த?
காசு பணத்தை தான்.
அட காசு போனா.
ஆ ஆ ஆமா ஆ அதேதான்.
ஏன்னா யாரு கேட்காத பாட்டு, யாரு பார்க்காத ஆட்டம், அந்த மாதிரி நேரத்துல உனக்கு பாட்டு வேணும். மத்தாலும் அப்படியே ஏறி அடிக்கிற பொட்டி அப்படியே பதினேழு கட்ட சுத்தி வைக்கிற கொடலே கண்டை மாத்தி வச்சுக்கோ. வாங்கடா பசங்களா, டேய் வாடா
அப்ப புது நாடகத்துல தான் இவன் ஆடுவான் நாட்டுக்குது.
வாடா. ஏ மந்திரித்த ஏறிங்க.
அப்படி என்ன நாடகம்டா?
தம்பி என்னடா டேய், என்னடா கசா போறதுக்கா போற?
ஓய் இல்லப்பா, காலேஜ் படிச்சு நாடகத்தில் நான் அந்த வேஷம் இப்படி வீரமா இருக்கணும்.
கத்தியோட வந்திருக்கிற? ஓ கசா கசா பேசும்.
அண்ணா நீ யாரும் கேட்காத பாட்டும் பார்க்காத ஆட்டமோ இப்ப
ஆமா ஆமா.
ஏய் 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 தம்பி, நம்ம வாத்தியாருங்கடா.
ஆடுறோம். வாத்தியார் யாரும் வர மாட்டேங்கிறாங்களே.
வாத்தியாரா அடடா,
ஆ ஏ அண்ணா இப்ப நாங்க ஆடுறோம்.
வாத்தியார் தடுமாறி தான் வருவாரு.
ஆ உடனே உடனே கொடுக்குறேன்.
நீங்களோட நாடகத்தை பார்த்துட்டு உடனே வத்தலமா கொடுக்குறேன், சரியா?
ம்
மத்தாளக்கார கொலைகாரத்துல சொல்லிட்டீங்களா?
நல்லா இவன் சொல்லிவிட்டான்,
மசாலா ரெடி.
தம்பி ஏறி அடிக்கணும்
வரும்போதே சொல்லிவிட்டான்.
One
கொலைகாரரே.
ஆ இப்போதான் பாட்டு
two
ஆ
பாடுவாங்களாட்டுக்குது.
one.
One அடே ஏய் இதெல்லாம் சொல்றீங்களா நாடகத்துல?
ஆமா
ஆமா.
பாரப்பா, அந்த அளவு டெவலப் ஆகி போயிட்டீங்க.
ஆமாயா,
விட்டா கூட ஒன் டூ த்ரீ சொல்லுவாங்க.
பாரப்பா.
அது மாதிரி ஒரு கேம் விளையாண்டா கூட ஒன் டூ த்ரீ சொல்லுவாங்க.
ஆ
அது மாதிரி நாங்க ஆரம்பிக்கும் போது
எங்களுக்குலாம் இது ஒரு விளையாட்டு மாதிரி.
அடே அயால பாக்க சொல்றா.
Ready one two three ready start.
ah Start. ஒவ்வொரு சச்சி போடுறீங்களா திருவாடரு? ஆட்டு வசனம் ஆட்டம் எல்லாம் பறக்குதப்பா. ஏண்டா டேய்
யோ
டேய் என்னடா சொன்ன?
ஏன் இப்ப என்ன எதுக்கு இழுத்துன?
என்ன என்ன எங்களுக்கு என்ன பைத்தியமெல்லாம் பிடிச்சிருக்கு?
யோ நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
யாரு யோ யாரு கேட்காத பாட்டும் பார்க்காத பா ஆட்டமோ ஆடுன்னு சொன்னீங்க இல்லையா?
என்னடா சொன்ன? ஆ அட ஆமா சொன்னேன்.
ஆமா நாங்க ஆடுனது ஏதோ தப்பா இருந்துச்சா?
டேய்
பாட்டு கேட்டுச்சா? அவன் பாரியா கேட்டுக்கோ கேட்டுக்கோயா.
டேய் நான் புதுசா ஏதாவது ஒன்று பாடுறான்னா ஏன்டா ஓம பாட்டு பாடிட்டு?
இந்த நாடகத்தை யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க,
ஓ இது மாதிரி நாடகத்தை தான் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்களா?
பார்த்திருக்க மாட்டாங்க.
நான் இப்படி சொன்னா அப்படி போறான். டேய் சரி அதெல்லாம் போட போட்டோம்.
ஓய் சரி,
நல்ல ஒரு அருமையான நாடகம்.
என்ன நாடகம்?
உனக்கு தெரிஞ்ச நாடகத்துல ஏதாவது பாடி தொலைடா. நான் தான் இப்படி சொன்னா நீ இப்படி பண்றீங்க.
சரி அண்ணா,
ஆ ஆ உண்மை
இருந்தாலும் சீராக வந்திருக்கும் மாபெரும் சபை. இது என்ன ஊரு?
அதாவது குறுக்குப்புறம்.
இன்னும் குறுக்குப்புறத்திலே வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் சத்தமா சொல்லு.
என்ன குறுக்குப்புறம்? குறுக்குப்புறம்
ஏ சத்தமா சொல்றா.
குறுக்குப்புறம்
ஏ இன்னும் சத்தமா சொல்லு.
குறுக்குப்புறம்.
இன்னும் குருகுலத்திலே வாழ்ந்து வரக்கூடிய நமது இனமான சொந்தங்களாக விளங்கக்கூடிய, அதாவது
ஆமா, அமைதி அமைதி அமைதி. ஆ
நமது இனமான சொந்தங்களாக விளங்கக்கூடிய அருந்ததி பகடைமார்களாம் ஒன்றாக சேர்ந்து, இது என்ன கோயில்?
சரி. ஆ அதாவது நம்மளது பெருமா கோயில் குலதெய்வம்.
உங்க பெருமா கோயில்னு சொல்லு.
அதான் எங்களுடைய குலதெய்வம் தான்.
அதாவது குருகுஜுவாரு தமிழ் என்ன சொல்லுவாங்க?
ஆ சரி.
தமிழ் குருகுஜுவாரு
ஏ அப்படிதான்.
மணியாற்றுவீங்க.
ஏய் மணியாற்றுறீங்களப்பா, மணியங்குளம்.
இன்னும் மணி குலத்தை சேர்ந்த இன்னும் குருகுஜுவாரு பங்காளிகளாம் ஒன்றாக சேர்ந்து, அதாவது எம்பெருமான் மாவனுக்காக கும்பாபிஷேகம் நடத்தி அதில் ஒரு நாளாக மண்டல பூஜை நாளாக,
ஆ ஆ ஆமா ம் ஆமா. அதாவது நாற்பத்தி எட்டு நாள் மண்டல மண்டல பூஜை விடாமுயற்சியாக நடந்து கொண்டிருக்கிறது.
நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய இன்னும் குலகுண்டையை சேர்ந்த குலகுண்டையை சேர்ந்த இன்னும் குருகுஜுலார் பங்காளிகளாம் ஒன்றாக சேர்ந்து அஞ்சு பத்து நூறு என்று வசூல் செய்து
ஆமா, அதிலும் ஆமா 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 ஆ ஆமா ஆயிரம் ரூபாய் வரி. அஞ்சு பத்தெல்லாம் இல்லை, ஒரு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபா.
ஆயிரத்தி ஒன்று.
எத்தனை வீடு?
நாங்கள் இருக்கிறப்ப ஒரு ஆயிரம் வீடு.
ஏய் மயராண்டி, குளங்கொண்டையில் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
நாற்பது பேர்.
நாற்பதுக்கு நாற்பதாயிரம், இருபதாயிரம் செலவு இருபதாயிரம் சம்பளம் தந்துருவீங்க.
ஆறு.
அது போல குளங்கண்டையிலே வாழ்ந்து வரக்கூடிய குருகுஜிலார் பங்காளிகளாம் ஒன்றாக சேர்ந்து அஞ்சு பத்து நூறு என்று வசூல் செய்து எல்லாரும் போல நமது பெருமாளுக்கு ஒரு நாள் அன்னதானம் விட்டு, ஒரு நாள் அன்னதானம் கொடுத்து
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ம் ஆமா. அதாவது குளங்கண்ட மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு ஊர். என்ன ஊர்? சரி, நான் படிக்கப்படும். ஆ சரி சரி.
குளங்கண்டாய் சேர்ந்த அங்கு பங்காளிகளாம் ஒன்றாக சேர்ந்து இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆமா ஆமா.
அவங்க மட்டுமா கூத்து பார்க்கறாங்க.
ஆ ஆ இன்னும் உள்ளூர்.
இன்னும் நாடகத்தை கண்டுகளிக்க உள்ளூரிலே வாழ்ந்து வரக்கூடிய சொந்த பந்தம் உற்றார் உறவினங்க.
ஆ ஆமா.
பாப்பா பாப்பா பொண்ணு உட்காருமா. பாட்டி சரி பேத்தி
ச பேத்தியா?
கொண்ட பத்தி எவ்வளவு பெருசுன்னு.
அது வந்து உனக்கு பேத்தியாடா?
இன்னும் நம்ம உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தம் எல்லாருமே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராஜசபைக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளலாம்.
சரி. ஆமா. ஆ சரி. நன்றி, வணக்கம் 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 வணக்கம். அனைத்து ரசிக பொதுமக்களும் நம்மளது அருமை சொந்தங்கள் பத்து இருபது நூறு அன்பளிப்பு செய்த அன்பு உள்ளங்கள் இன்னும் எந்த பக்கம் போனாலும் தங்கமுமாக இருந்து நோயற்ற வாழ்வு குறையில்லாத செல்வமாக நம்மளுடைய குலதெய்வமாகிய பெருமாளை அருளை பெற்று அவர் குடும்பமானது இன்னும் சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆ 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
ராமோஜி
இருந்தாலும் இந்த சீர்கள் இந்த சிங்கார பொன்மணியில இன்று அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ள நாடகம் என்ன?
பொன்மேடையிலே என்ன?
அதாவது இந்த விஷ்ணு புராணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய,
ஓஹோ, நாம் நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
ஆமா, விஷ்ணு புராணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய இன்று வைத்துள்ள நாடகமோ நரகாசுரன் யுத்தம்.
ஓ, நரகாசூரன் யுத்தம்.
ஆமா என்று சொல்லக்கூடிய ஒரு புண்ணியமான சரித்திரத்தை அரங்கேற்றம் செய்து பெருமையோட நாடகத்தை கண்டுகளித்திருக்கின்ற இந்நாடகத்துல முதல் தர்மராக யார் வருகிறார்?
ஓஹோ, சரி சரி. ஆமா ஆமா, ஆ யாரு யார் வராங்க?
யாரு? தெய்வலோகத்தை ஆண்டு வரக்கூடிய அப்பா ஒண்ணே ஏன் எப்படி பேசிட்டு இருக்கிற?
ஓஹோ, வாய் இருக்குது பேசுறாங்க.
ஏன்னா அவங்க பேசுனாங்கன்னா அப்புறம் நான் கத்திட்டு நாளைக்கு நர்றன்னு போறேன். இன்று வைத்துள்ள அதாவது இந்த நாடகத்தில் முதல் தர்மராக யார் வருகிறார்?
யாரு?
தெய்வலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய மன்னராகப்பட்ட தேவேந்திர மன்னன் வருகிறார்.
ஆ ஓஹோ, யாரு? தேவேந்திர மன்னன?
ஆமா,
அவர் இப்பயே வருவாரா செத்து போய் வருவாரா?
செத்து போய் அப்புறம் வருவாரு.
இல்ல
அவர் செத்து போயிட்டான்னா உனக்கு தான் செலவு.
இல்லப்பா, இப்ப வருவாரா சற்று கழித்து வருவாரா?
தேவேந்திரன் வேடத்தில இந்த குலத்து பங்காளியாக விளங்கக்கூடிய கொளங்கண்டையை சேர்ந்த முச்சு மாமா சொங்கோட்டு வேலு வருகிறார்.
ஆ ம் ம்
அப்படியா? சரி விடு,
முச்சுமாமா இல்ல மச்சி.
உனக்கு மச்சி, எனக்கு முச்சி. வருவார் பாரு.
சரி போய்
ஆகட்டும். ஆமா, உனக்கு மச்சுதான்.
போய் சீக்கிரமா அனுப்புங்க, வெளிய விடுங்க.
ஆ அனுப்புறேன், போய் உள்ள போறேன், உள்ள போறேன்.
என்ன ஜெயிலுக்குள்ளையா?
ஆமா.